வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுகிறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். ஜெய் நரசிம்மா, ஜெய் ஜெய நரசிம்மா, ஜெய் நரசிம்மா, ஜெய் ஜெய நரசிம்மா, ஜெய் நரசிம்மா, ஜெய் ஜெய நரசிம்மா. இந்த பதிவில் சொல்ல போகிற இந்த தகவல் வந்து ரொம்ப அருமையான தகவல். சனி பகவான். இந்த சனி பகவான் என்பவர் தான் ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கையில் ஏழரை சனியாகவும் அர்த்தாஷ்டம சனியாகவும் அஷ்டமத்து சனியாகவும் கண்டகச் சனியாகவும் வந்து நம்மை ஆட்கொண்டு நம் வாழ்க்கை பயணத்தில் பயணிக்கிறார். நமக்கு வேண்டிய தர்மங்களை சொல்லித் தருகிறார். நேர்மைக்கான பாடத்தை எடுக்கிறார். உண்மை சத்தியம்னா என்ன அப்படின்றத வந்து போதிக்கிறார். தப்பு பண்ணக்கூடாது, தப்பு பண்ணால் தண்டனை உண்டு, இப்பயே கொடுப்பேன், வெயிட் பண்ணிலாம் கொடுக்கறதில்ல, அந்தந்த காலகட்டங்களிலே கொடுத்து முடிச்சிருவோம், கடனே இருக்காது, பாக்கியே இருக்காது அப்படின்ற லெவலில் செய்து முடிச்சிருவோம் அப்படின்றதுக்காக இறைவனால் படைக்கப்பட்ட இந்த சனி பகவான் ஏழரை சனி. இது வந்து இப்போ நம்ம சொன்ன இந்த இதில் வந்து இந்த தகவலை இந்த பதிவில் நம்ம பேச போகிறது ஏழரை சனியை பற்றி. ஒருவருக்கு பிறக்கும் பொழுதே, குழந்தை பருவத்திலேயே அவர் பிறக்கும் பொழுதே ஏழரை சனியினுடைய காலகட்டத்தில் அந்த ஜாதகர் பிறப்பாரேயானால் குழந்தை பருவத்தில் பட வேண்டிய கஷ்டங்கள் அத்தனையும் படுவார். என்னென்ன உபாதைகள் உண்டோ அத்தனையும் கொடுக்கும் குழந்தையில ஏழரை வருஷம் வரைக்கும். அந்த கஷ்டங்கள் அனைத்தும் டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அந்த குழந்தை மட்டும் அனுபவிக்காமல் குழந்தையை சார்ந்த தாத்தா பாட்டி, குழந்தையை சார்ந்த அப்பா அம்மா, குழந்தையினுடைய சித்தப்பா இருந்தால் சித்தப்பா, பெரியப்பா இருந்தால் பெரியப்பா, இப்படி கூட்டு குடும்பமாக இருந்தால் எல்லோருக்கும் பங்கி பங்கீடு ஒதுக்கப்பட்டு பங்கு ஒதுக்கப்பட்டு அவரவர்கள் அவரவர்களுடைய இதில் வந்து அந்த பங்கை எடுத்துப்பாங்க. அந்த வழியிலே இறைவன் என்ன பண்ணுறான்னு கேட்டால், பிறக்கும்போது குழந்தை பருவத்திலே வரக்கூடிய அந்த சனி உபாதை, ஏழரை சனியினுடைய உபாதை இப்படி பங்கீடு செய்யப்பட்டு ஒதுக்கப்படுகிறது. பெற்றோர்கள் மட்டும் இல்லாமல் குழந்தையும் அனுபவித்துக் கொள்கிறது. அப்போ அந்த குழந்தை பருவத்தில் அதுக்கு என்ன கொடுக்க முடியும்? உடல் உபாதைகளை கொடுக்க முடியும். ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுறது, மருத்துவ செலவு, மருந்து கொடுக்கறது, பலவிதமான தூக்கமின்மை, அதுக்கு தூக்கமின்மை இல்லாமல் அந்த குழந்தைய அழறது, அதான் நைட்டு பூரா வந்து அழுது பெற்றோர்களுக்கு தூக்கம் இல்லாமல் பண்ணுறது. பெற்றோர்களுக்கு தூக்கம் இல்லாமல் இருப்பதால் கூட்டு குடும்பமாக இருந்தால் பெற்றோருக்கு பெற்றோரும் சேர்ந்து அனுபவிப்பது, இப்படி எல்லாமே அமையுது. அப்போ பிறக்கும்போது நடக்கக்கூடிய அந்த காரண காரியங்களை வைத்துக்கொண்டு எதை வைத்து முடிவு பண்ணுகிறார் சனி பகவான்? பிறக்கும்போது ஒருவருக்கு சனி ஏழரை சனி நடக்க வேண்டும் என்றால் சந்திரனை வைத்துக் கொண்டு தானே முடிவு செய்யப்படுகிறது. லக்னத்தை வைத்துக்கொண்டு முடிவு செய்யப்படுவது இல்லை, சந்திரனை வைத்துக்கொண்டு முடிவு செய்யப்படுகிறது. அப்ப இன்றைய காலகட்டங்களிலே பல என்னுடைய அபிமானிகள், என்னுடைய நேயர்கள், என்னுடைய பார்வையாளர்கள், வாசகர்கள், என்னுடன் தொடர்பு கொண்ட என்னுடைய வாடிக்கையாளர்கள் என்னை அணுகி அவளுக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரசவ காலகட்டங்களை என்னிடம் எடுத்து சொல்லும் பொழுது பெற்றோர்கள் சிரமப்படாத வழியிலே, தற்காலத்திலே சிரமப்படாத வழியிலே நான் வந்து சில உபாயங்களை அதில் பயன்படுத்தி ஜோதிட ரீதியாக அவர்கள் அந்த சிரமத்திலிருந்து தப்பிப்பதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுத்து, இந்த குழந்தை பிறக்கும் பொழுதே அந்த ஏழரை சனி இல்லாத காலகட்டங்களை ஏற்படுத்தி கொடுத்து அதற்கான காலதேச வர்த்தமானத்தை அமைத்து கொடுத்து அவர்களை அதில் பயணித்து அதில் வெற்றி கண்டு கொள்ளுங்கள். இது தற்காலிகம்தான். இதை தொடர்ந்து இந்த ஏழரை சனியை தொடர்ந்து ஏழரை சனியிலிருந்து தப்பித்து விட்டாலும் அடுத்து வந்து அர்த்தாஷ்டம சனியை இந்த குழந்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படத்தான் செய்யும். அது ஏற்படுத்துவதற்கு குறிப்பிட்ட கால அவச அவகாசங்கள் எடுக்கும். எடுக்கும் பொழுது குழந்தை ஓரளவுக்கு வளர்ந்து பாலிய பருவத்திலிருந்து ரீச் ஆகி ஒரு பத்து வயசு, ஏழரை வயசு, எட்டு வயசு, பத்து வயசு இந்த லெவலில் வந்துடும் வந்துடுவாங்க. ஏழரை ஏழரை வயசு, எட்டு வயசு அந்த லெவலில் வரும்பொழுது கொஞ்சம் தன்னைத்தானே புரிந்து கொண்டு சுயமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது பெற்றோருக்கு அவ்வளோ கஷ்டங்கள் வருவதில்லை. இப்படி சில உபாயங்களை செய்து கொடுத்து அவர்களை இந்த இதிலேருந்து காப்பாற்றி விட்டிருக்கிறேன். பல நூறு பல ஆயிரம் ஜாதகங்கள் கூட சொல்லலாம் நான் செய்து கொடுத்திருக்கிறேன், அடியேன் செய்து கொடுத்திருக்கிறேன். சரி, அர்த்தாஷ்டம சனியில் தப்பி தப்பிக்க முடியாது அப்படின்னா அங்கேயும் என்னன்னு கேட்டால் அங்கே இது போல் வந்து ஏழரை ஆண்டு காலம் இருந்து படுத்துவதில்லை. ரெண்டரை ஆண்டு காலத்தில் எவ்வளோ கொடுக்கணுமோ அதை இந்த தாயாருக்கு கொடுக்க வேண்டிய உபாதைகளை கொடுத்து தாயாருக்கு செய்ய வேண்டிய உபத்துவத்தை ஏற்படுத்தி இவர்கள் எடுக்கக்கூடிய வீடு வாசல் போக்குவரத்து அந்த இதுகளை ஏற்படுத்தி இவன் இந்த குழந்தை பாவத்தில் இருக்கக்கூடிய குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய இவனுக்கு கல்வி ஸ்தானத்தில் என்னென்ன கொடுக்கணுமோ ஸ்கூல் ஸ்கூல் வழியாக கொடுக்கறது, படிப்பு ரீதியாக கொடுக்கறது, ஹெல்த் ரீதியாக கொடுக்கறது, இந்த மாதிரி சில சிரமங்களை கொடுத்து விட்டு செல்கிறார். அப்போவும் யார் யார் பங்கீடு எடுத்துக்கொள்கிறார்கள் என்றால் பெற்றோர்களும் குழந்தையும். அப்போ அதில் குறைஞ்சி போய்டுறது.
அப்போ இந்த ஏழரை சனியினுடைய நிலை என்பது வந்து ரொம்ப கடுமையான ஒரு நிலைதான். அந்த நிலையிலிருந்து குழந்தை பருவத்திலே நாம் தப்பித்து விட்டால், குழந்தை பருவத்தில் ஏழரை சனி இல்லாமல் தப்பிச்சிட்டோம்னா அடுத்து வரப்போகிறது அடுத்த முப்பது ஆண்டு காலம் கழித்து தான் வரப்போகுது. இந்த முப்பது ஆண்டு காலம் கழித்து வரக்கூடிய அந்த சனியில் இவர் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னவா இருக்கும்னு கேட்டால், இவர் இந்த இருபத்தி மூணு வயதிலிருந்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயதுக்குள் திருமணத்தை முடித்து வைத்து கொள்ளாமல் அவர்களுடைய பெற்றோர்கள் அஜாக்கிரதையாகவும் அலட்சியமாகவும் செயல்பட்டு கொண்டு இவருக்கு வரக்கூடிய அந்த ஏழரை சனியினுடைய காலகட்டத்தை பற்றி கவலைப்படாமல் இவர்கள் செயல்படுவார்களே என்றால், அந்த ஏழரை சனியினுடைய காலகட்டங்களில் இவருடைய திருமணத்தை முடித்து வைக்க வேண்டும் என்று முப்பது வயதில் இவங்க மெனக்கிடும் பொழுது இதுவரைக்கும் அசௌகரியங்கள் எதையுமே குழந்தை மூலம் அனுபவிக்காத இவர்கள் மேக்சிமம் அனுபவிச்சிருந்தாருன்னா இந்த அர்த்தாஷ்டம சனி அனுபவிச்சிருப்பாரு, அஷ்டம சனி மட்டும் பார்த்துருப்பாரு, அதெல்லாம் தாண்டி வந்திருப்பார். ரெண்டரை ரெண்டரை வருஷம் தான் அது நிறைய கே கேப் கொடுத்து தான் வந்திருக்கும், நிறைய இடைவெளி கொடுத்து தான் வந்திருக்கும். அப்போ இவர்களுக்கு அந்த சிரமம் பெற்றோர்களுக்கு தெரிந்திருக்காது. அப்போ தன்னுடைய அந்த முப்பது வயது காலத்திலே இவர்கள் இந்த குழந்தைக்காக இவர்கள் வந்து திருமணத்திற்காக ரொம்ப பிரயத்தனப்பட்டு அவனுடைய திருமணத்தை முடிக்க வேண்டிய காலகட்டத்துக்கு ஆகிறார்கள். முப்பது வயதில் ஒருத்தருக்கு ஆரம்பிக்குதுன்னா முப்பத்தி ஏழரை வயசு வரைக்கும் அவனுக்கு ஏழரை சனி இருக்கிறது. அப்போ அந்த முப்பத்தி ஏழரை வயது வரைக்கும் ஏழரை சனியுடைய காலகட்டத்தில் அவன் என்னென்னலாம் அவன் வந்து முறையாக வேலை பார்த்து நல்ல ஹெல்த்தியாக இருந்து நல்லா சாப்பிட்டு தூங்கி சம்பாரித்து எல்லாம் பண்ணால் தான் நாற்பது வயசில் கொஞ்சம் ஓரளவுக்கு நிமிருவான். நாற்பது வயசில் சொத்து போன்ற வகைகளை வாங்கி கொண்டு அவன் சுயமாக வாழக்கூடிய தன்மைக்கு செல்கிறான். அப்போ இந்த முப்பது டு முப்பத்தி ஏழரை போட்டு அவனை வறுத்து எடுத்து ஒரு மாதிரி போ போட்டு அவனை ஒரு மாதிரி இது பண்ணி விட்டு அந்த பின்பார்க்கும் படலத்தையே ஒரு பெரிய இதுவாக்கி திருமணங்கள் நிச்சயிக்கப்படாமலும் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் நின்று போயும் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் திருமணத்தில் முடியாமல் அந்த பெண் வந்து வேண்டான்னு சொல்லிட்டு ஓடி போகிறதும் இந்த மாதிரி பல சம்பவங்களை பல அவமானங்களை இவனுக்கு வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுத்த உடனே இந்த முப்பது டு முப்பத்தேழு அவன் அனுபவிக்கும் போது என்ன பண்ணுறான்னு கேட்டால், கடைசி பிராயச்சித்தமாக எப்பா போருப்பா அது எனக்கு திருமணமே வேண்டாம் என்னை விட்டுருங்கன்னு சொல்லி வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறவனுக்கு அப்புறம் கடைசி கடைசி காலகட்டங்களில் கொண்டு போய் இவனுக்கு திருமணத்தை செஞ்சு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவனுடைய வாழ்க்கை பயணம் அப்படியே தொடருது. திருப்பி தன்னுடைய அறுபத்தேழு வயசில் தான் பார்க்க போகிறான். இடைப்பட்ட காலத்தில் இதுலேயுமே அவன் பார்க்க போகிறது இல்லை. இந்த பட்ட கஷ்டம் இந்த பட்ட கஷ்டம்தான். இந்த கஷ்டத்துக்கு பிராயச்சித்தம் என்பது ஒன்றும் ஒன்றுமே பண்ண முடியாது. இவன் ஒன்றுமே பண்ண முடியாமல் திணறி போய் நின்று திருப்பி இவன் சந்திக்கக்கூடிய காலகட்டம் என்பது அறுபத்தேழு வயசில் தான் சந்திக்க போகிறான். ஆனால் இந்த காலகட்டங்களில் திருமணம் என்பது முடிந்து கஷ்டப்படக்கூடிய சில ஜாதகர்களும் இருக்கிறார்கள்.
முடிந்து கஷ்டப்படக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள்? முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் இவருக்கும் இவருடைய மனைவிக்கும் சரியான புரிதல் இல்லாமல், ஒற்றுமை இல்லாமல் இவர்கள் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டு கொண்டும், நாளைக்கு பிரிஞ்சிடலாமா, நாளைக்கு பிரிஞ்சிடலாமா, எப்போ வந்து டைவர்ஸ் பண்ணுறது அப்படின்ற நிலைமையை வந்து இந்த ஏழரை சனியினுடைய காலகட்டத்தில் ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, அதில் ஜெயிச்சிட்டாங்க ரெண்டு பேரும். நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் பொருத்தமாக பார்த்து சேர்த்து வச்சுட்டோம், சேர்ந்துருச்சு. முப்பது முப்பத்தோரு வயசு முப்பத்தி ரெண்டு வயசுல சேர்த்து வச்சுட்டோம், சூப்பர் பொருத்தம் அப்படின்னு சொன்னால், ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு நடக்கிறார்கள் என்றால், அடுத்து பகவானுடைய சிந்தனை என்னவா இருக்கும் கேட்டால், இவர்களுக்குள் இந்த குழந்தை பிறப்பு சம்பந்தமான அந்த பிரச்சனைகளை உருவாக்கி, ஒன்று குழந்தை உருவாகாமல் சிரமப்படுத்துவது, இல்லை குழந்தையை உருவாக்கி கொடுத்து குழந்தை பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் அவன் இவர்களை தொடர்ந்து, தகப்பனாரை தொடர்ந்து, தாயாரை தொடர்ந்து ஏழரை காலகட்டத்திலே பிறந்து மேற்கொண்டு இவர்களுக்கு பல சிரமங்களை கொடுத்து இவர்களை ஆட்டு வைத்து விடுவான். இதே போல பலவிதமான சோதனைகளை உருவாக்கி, பலவிதமான கஷ்டங்களை உருவாக்கி, பலவிதமான அதாவது நெருடல்கள், ஒன்றும் பண்ண முடியாத நிலைமைகளை நமக்கு ஜாதகருக்கு உருவாக்கி விளையாட்டு காமிக்கிறான் இந்த சனி பகவான். இப்பேற்பட்ட இந்த சனி பகவானை ஏழரை சனியினுடைய காலகட்டத்தில் எப்படி அவனை குளிர்விச்சு அவன்கிட்டேருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்றதுக்கு கடவுள் வந்து என்ன உபயங்களை உபாயங்களை கொடுத்துருக்காருன்னு கேட்டால், எந்த ஜாதகருக்கு அந்த ஏழரை சனியினுடைய நிலை நடக்கிறதோ அந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய அந்த பாவங்களில் மூன்று பாவங்களில் ஒரு பாவத்தை ஒரு பாவத்தையோ இல்லை வந்து மூன்றாம் இடத்தையோ, ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய இடம் பன்னெண்டாம் பாவம், அப்புறம் ஜென்மம், அடுத்து ரெண்டாம் இடம். இந்த பன்னெண்டாம் பாவத்தில் ஒரு பார்வை பலம், குருவனுடைய பார்வை பலம் கடுமையாக கிடைக்குமே என்றால் அந்த முதல் ஆரம்பிக்கக்கூடிய ரெண்டரை ஆண்டு காலத்தில் இவர் தப்பிச்சுக்கிறார். அடுத்து உள்ள ரெண்டரை ஆண்டு காலத்தை வந்து இவர் பக்குவமாக பொறுமையாகவும் நிதானமாகவும் சமாளித்து தவறுகள் எதுவும் செய்யாமல், கஷ்டங்கள் எதிலையும் மாட்டிக்கொள்ளாமல், தப்புகள் எதுவும் செய்யாமல் நேர்மையான வழியிலே சென்றார் என்றால், இரண்டாம் பாவத்திற்கு இந்த சனி பகவான் செல்லக்கூடிய நிலையிலே இவருடைய குரு பகவானாகப்பட்டவர் தன்னுடைய அடுத்த பார்வையினால் அந்த இடத்தையும் பார்த்துடுவார். அப்ப ஏழரை சனியினுடைய காலகட்டத்திலே ஐந்து ஆண்டு காலங்களை நாம் ஓரளவுக்கு பெரிய அளவில் சிரமங்கள் இல்லாமல் அந்த சிரமத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளும் பாய் பாக்கியத்தை பாக்கியத்தை அந்த ஒரு பாக்கியத்தை உண்மையிலே பாக்கியம் தான் சொல்லணும். அதை அந்த நிலையை கொடுக்க வேண்டும் என்றால் அந்த ஜாதகருக்கு குருவனுடைய பார்வை அந்த இடங்களுக்கு கிடைக்கணும். அப்படி இல்லை என்றால் அடுத்தபடியாக இவருக்கு இவருடைய சுய ஜாதகம் கொடுக்கவில்லை அந்த உபாயத்தை என்றால், இவருக்கு வந்து சேரக்கூடிய அந்த மனைவியினுடைய நிலை என்பது அந்த பாக்கியங்களை கொடுக்குமே ஆனால் நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு பெரிய சிரமங்களிலிருந்து இவர்கள் விடுபட்டு ஏழரை சனியில் பெரிய கஷ்டங்களை எதையும் அனுபவிக்காமல் தப்பித்த ஜாதகங்களையும் பல நூறு ஜாதகங்களை நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன். இதற்கான காரண காரியங்கள் என்ன? எல்லாருக்கும் ஏழரை சனி நடக்குது, எல்லாருக்கும் பிரச்சனைகள், பெரிய பெரிய பிரச்சனைகளை சொல்கிறாங்க. பெரிய பெரிய ப பொத குழியில் விழுந்து எந்திரிக்க முடியாமல் போனவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. எவ்வளவோ கஷ்டங்கள்ல நிமிரவே முடியாமல் எழும்பவே முடியாமல் மூழ்கி போனவர்கள் இருக்கிறார்கள். இப்படி இருக்கும் சூழ்நிலையில கூட எப்படி இந்த ஜாதகர்கள் எப்படி தப்பித்தார்கள் என்று ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது, இப்போ நான் கூறிய கடந்த இதில் வந்து கூறின அந்த பலாபலன்கள் தான் காப்பாற்றிருக்கின்ற உண்மையை வந்து நாம் அறியும் பொழுது, கடவுள் எல்லா விதமான உபாயங்களையும் உன்னிடமே அந்த சாவியை, தங்கச்சாவியை கொடுத்து வைத்திருக்கிறார். கடவுள் வந்து ரொம்ப நல்லது பண்றார், உன்னிட்டே கொடுத்துருக்கிறார். எப்படி நம்மளுடைய உடலில் வரக்கூடிய நோய்களை கண்டுபிடித்து அதோடு போராடக்கூடிய பாக்டீரியாவையும் வைரஸையும் உள்ளுக்குள்ளேயே கடவுளே கொடுத்து நம்மளை வந்து இந்த நோயிலிருந்து காப்பாற்றி கொண்டிருக்கிறாரோ, அதே போல உன்னை நீ காப்பாற்றிக் கொள்வதற்கு உன்னிட்டே உபாயங்களை கொடுக்கிறார், இல்லை உன்னை சேர்ந்தவர்களோட உபாயம் கொடுக்கிறார். இதன் மூலம் இந்த உபாயங்களை பயன்படுத்தி கொண்டு செஸ் காயின் மாதிரி அதை நகர்த்தி கரெக்டாக வச்சு முடிவெடுத்தோம் என்றால் இந்த ஏழரை சனியினுடைய காலகட்டங்களில் நம்ம பெருமளவு பாதிக்காமல் தப்பிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதற்கான கடந்த கால உதாரணங்கள் நிறைய உதாரணங்களை நான் பார்த்துருக்கிறேன். நிறைய பேருடைய ஜாதகங்களை பார்த்துருக்கிறேன், தப்பிச்சு வந்திருக்கிறாங்க. எதுன்னா அவங்களுடைய திறமையினாலோ அவங்களுடைய பெரிய ஒரு அறிவு திறமையினாலோ வந்தது அல்ல. அவர்களுடன் இணைந்த ஜாதகங்கள், அவர்களோடு சேர்ந்த ஜாதகங்கள், இதன் மூலம் அடையக்கூடிய பலன்களின் வாயிலாக அவர்கள் அந்த கஷ்டங்களிலிருந்து தப்பித்து தப்பித்து வந்திருக்கிறார்கள் என்பதை என்னால் உணர முடிந்திருக்கிறது. ஏனென்றால் அந்த குடும்பத்தினுடைய ஜாதகங்களை நான் பார்த்திருப்பேன், பல குடும்பங்களுடைய ஜாதகங்களை நான் பார்த்திருப்பேன். ஏன்னா அவங்க கொஞ்சம் சிரமம் அடையும் போதே, அடே அப்பா இவ்வளோ வந்துருச்சு அவ்வளோ வந்துருச்சு அப்பா எங்களால் தங்க முடியல அப்படி சொல்லும் பொழுதே எல்லாருடைய ஜாதகத்தையும் வாங்கி பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இவங்க எந்த அளவுக்கு காப்பாற்ற காப்பாற்றப்பட்டு கொண்டு வருகிறார்கள் என்பதை என்னால் அறிந்து கொள்ள முடிந்தது. இதே போல் நிறைய இதை வந்து கடவுள் வந்து நமக்கு கொடுத்துருக்கிறார், போதிச்சிருக்கிறார். அதனால் ஏழரை சனி என்பது வந்து ஒரு பயங்கரமான பீரியடு தான் அது. வாழ்க்கையில் வந்து ரெண்டு சனியை சந்தித்தவர்கள் இருப்பார்கள். அதில் சொல்லுவாங்க, முதல் சனி வந்து மோசமான சனி, ரெண்டாவது பொங்கு சனி, மூணாவது மரணச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அது ரெண்டில் வந்தாலும் சரி, ரெண்டாவதாக வரக்கூடிய அந்த ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, முதலாவதாக வரக்கூடியது குழந்தைக்கு தானே கொடுக்குறோம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குழந்தைக்கு கொடுக்குறோமே, இந்த குழந்தைய படுத்தாமல் விட்டுருமே அப்படின்ட்டு இந்த கர்மா விடாது. ஏனால் அந்த குழந்தையும் இந்த உலகத்தில் பூ உலகத்தில் பிறந்திருப்பது இந்த கர்மாவை அனுபவித்து செல்வதற்குத்தான். அவன் குழந்தையா இருக்கும்போது குழந்தையா நமக்கு தெரியுது, அவன் வளர்ந்த உடனே மனிதனாயிடுறான், நல்லா இப்போ எல்லாம் புரிந்த மனிதனாகி விடுகிறான். அவன் இந்த சமுதாயத்தில் என்ன செய்ய போகிறான் என்பதை அவனே உணர வேண்டும். அவன் குழந்தை பருவத்தில் உணர்வானா? உணர மாட்டான். அப்போ அந்த உணர முடியாத சூழ்நிலையில் அவனுக்கு கொடுப்பதின் மூலம் அவனுடைய பெற்றோர்களை வந்து அதில் கனெக்ட் பண்ணி ஈடுபடுத்தி அந்த ஏழரை சனி தன்னுடைய பணியை செய்து முடிக்கிறார். ரெண்டாவது பணி ரெண்டாவது சனியை சந்தித்தவர்கள் இருப்பார்கள். குழந்தை பருவத்திலே சந்தித்தவர்கள் ரெண்டாவது சனியும் சந்திப்பார்கள், மூன்றாவது சனியும் ச சந்திப்பார்கள். மூன்றாவது சனி ஏழரை சனி என்பது வந்து அவருடைய வயோதிக காலத்தில் வரக்கூடிய அந்த சனி. வயோதிக காலத்தில் இயற்கையாகவே அவளுக்கு என்னென்ன சிரமங்களை கொடுக்கணுமோ, உடல் உபாதைகளை கொடுக்கறது, என்னென்ன கழிவு உறுப்புகள் சம்பந்தமான உபாதைகள், அது இயற்கையாக வரத்தானே செய்யும். இவ்வளோ ஆண்டு காலம் கடுமையாக உழைத்த அந்த கிட்னி வந்து எப்போதும் ஒரே மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்குமா? ப்ராஸ்டேட் ஒரே மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்குமா? பேங்க்ரியாட்டிக் ஆக்டிவிட்டிஸ் ஒரேடியாக இருக்குமா? இருக்காது. கால் பிளாடர் அப்படியே இருக்குமா? அப்படியே பத்திரமா அப்படியே வச்சு இப்போ என்னைக்கு கடவுள் அமைச்சு கொடுத்தாரோ அன்றைக்கி இருந்த மாதிரி அப்படியே இருக்குமா? இருக்காது. அப்போ இதில் ஏதாவது ஒன்றா அதை தூக்குறது, இதை எடுக்கிறது, இதை தூக்குறது, இதை ரிமூவ் பண்ணுறது, இதை இது ரீப்ளான் பண்ணுறது, ரீப்ளேஸ் பண்ணுறது, இப்படி ஏதாவது ஒன்று நடந்து கொண்டு தான் இருக்கும். இந்த வயோதிகத்தில் நடக்கக்கூடிய ஏழரை சனியினுடைய காலகட்டம் அப்படித்தான் கொண்டு செல்லும். அப்படி உங்களை அதை சிரமப்படுத்த முடியாமல் இருக்குமேனால் உங்கள் நீங்கள் வளர்த்த குழந்தைகள் வளர்ந்த பெருமகனாக இருப்பார்கள் இல்லையா? அவர்கள் மூலம் உங்களுக்கு சனி என்னென்ன கொடுக்கணுமோ என்னென்ன காமிக்கணுமோ அதை காண்பித்து தன்னுடைய வேலையை பூர்த்தி செய்து கொண்டு முடிப்பார் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு, ஏழரை சனியை பற்றின ஒரு புரிதலை வந்து நான் அந்த தகவலில் கொடுத்தேனே ஒழிய யாரையும் அச்சுறு அச்சுறுத்துவதற்கு அல்ல என்பதை புரிந்து கொண்டு இந்த பதிவுக்கு நிறைய இது கொடுங்க, வியூவர்ஸ் கொடுங்க, நிறைய பேர் பாருங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து இது பண்ணி விடுங்க, ஃபார்வேர்ட் பண்ணி விடுங்க, நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய தகவல்களை நாம் பரிமாறிக்கொள்ளலாம் இலவசமாக. எப்போதும் அனுதினமும் நீங்கள் புது புது தகவல்களை, ஜோதிட சம்பந்தமான தகவல்களை தெரிந்து கொண்டு நாமும் ஜோதிடம் கற்போமே, நாமும் ஜோதிடம் கற்றுக்கொண்டால் நம் குடும்பத்திற்கு சௌரியம் சௌரியமாக இருக்குமே என்ற எண்ணம் உங்களுக்கு தோன்றும். எல்லோரும் அறிந்து கொள்ளுங்கள். ஜோதிடத்தை சுவாசித்து யோசிப்போம் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee. வணக்கம்.